தமிழ்நாடு கேரள எல்லையான ஆனைகட்டி மலைவாழ் பழங்குடியினர் கிராமத்தில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம். மலைவாழ் மக்களை வனப்பகுதி விலங்குகளிலிருந்து காக்க பழமையான காரியசித்தி விநாயகர் கோயிலில் வழிபாடு நடத்தி பழங்குடி கிராம மக்களுக்கு அன்னதானம். தமிழ்நாடு மற்றும் கேரள எல்லையான ஆனைகட்டி மலைவாழ் பழங்குடியினர் வாழும் பகுதியில் பழமையான காரிய சித்தி விநாயகர் கோவிலில் வருடம் தோறும் விநாயகர் சதுர்த்தி விழா அப்பகுதியில் வசிக்கின்ற பழங்குடியினர், அப்பகுதியில் வசிக்கும் விவசாயிகள் உள்ளிட்டோர் இணைந்து வெகு விமர்சையாக விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையிலேயே இந்த வருடம் பழமையான காரியசித்தி விநாயகர் கோயிலுக்கு உள்ளதாகவும் மரத்தடியிலும் அமைந்துள்ள விநாயகர் சிலைகளுக்கு பூஜைகள் செய்யப்பட்டன. மலைவாழ் பழங்குடியினர் நலமுடன் இருக்க வேண்டும் என வேண்டினர். யானைகள் உள்ளிட்ட வனவிலங்குகள் அதிக நடமாட்டமுள்ள இந்த பகுதிகளில் அனைவரையும் காக்க வேண்டும் என வழிபட்டனர். காரியசித்தி விநாயகர் கோவிலுக்கு விநாயகர் பக்தர்கள் வேண்டினர். பூஜைக்கு பிறகு அப்பகுதி பெண் விவசாயி புவனேஸ்வரி நன்கொடையின் அடிப்படையில் கிராம மக்கள் 300க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினார்.